மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அக்டோபர் 30 ஆயிட்டாலே அரசியல்வாதிகள் எல்லாரும் படையெடுத்து பசும்பொன்னை நோக்கி கிளம்பிடுவாங்க. அவங்க அதாவது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறாங்க சரி, நாளைக்கு வர்ற கட்சி இல்லை நாளான்னைக்கு மலையில் முளைக்க போகிற கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. இந்த கட்சிகள் அனைத்தும் அக்டோபர் 30க்கு வந்து ஒரு சிறிய ஒரு கிராமம் தவசிக்குறிச்சியாக இருந்து இப்போ பசும்பொன்னாக மாறியிருக்கும் அந்த கிராமத்தை நோக்கி அனைத்து அரசியல்வாதிகளுமே படையெடுத்து வந்துடுவாங்க. அந்த அரசியல்வாதிகள் வந்து தெய்வீக திருமகனாரை வழிபட வராங்களா, மனமுருகி வழிபட வராங்களா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. இவங்க வந்து நல்ல சிந்தனை நல்ல எண்ணத்தில் இவங்க வாரதா எனக்கு தெரியல. இவங்க வந்து நல்லது செய்யணும் நல்ல எண்ணத்தில் வராங்க அப்படின்னா நாடு என்னைக்கோ சுபிச்சம் அடைஞ்சிருக்கும். ஆனால் இவங்க வந்து ஏதோ கடமைக்கு அந்த சமுதாயம் தேவர் சமுதாயத்தோடைய ஓட்டை வாங்கணும், நம்ம கட்சிக்கும் அந்த மக்களுடைய ஓட்டு வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த அரசியல்வாதிகள்லாம் படையெடுத்து வராங்களே தவிர தேவர் மீதோ தேவரின மக்கள் மீதோ இவங்களுக்கு துளியளவும் கூட சிறிய ஒரு நல்ல எண்ணம் கூட கிடையாது. இவங்களுக்கு வந்து மக்களை ஏமாத்தி பிழைக்கிறதான். நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இருந்து இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறது ரெண்டு கட்சிகள் தான். இவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்லாட்சி செஞ்சு இருந்தாங்கன்னா அதிமுக திமுக இந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் வந்து நல்லது செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு தொடர்ந்து அவங்களே வந்திருப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மக்கள் என்னைக்குமே அவங்கள வெறுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க மேல வைக்கிற பாசத்தை வந்து தமிழக மக்கள் வந்து ஒருத்தரை பிடிச்சு போச்சுன்னா அவங்க மேல வைக்கிற பாசத்துக்கு அளவே இருக்காது. அப்பேற்பட்ட தமிழக மக்கள் வந்து ஆனா இவங்க தான் எதுவுமே நல்லது செய்ய மாட்டேங்காங்களா. அதான் மாறி மாறி இந்த வருஷம் இந்த 5 வருஷம் நீ இருந்துக்கோ, அடுத்த 5 வருஷம் நான் இருந்துக்கன்னு போட்டி போட்டு மாறி மாறி இவங்களே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருமே நல்லதே செய்ய மாட்டாங்க. நல்லது மக்களுக்கு அரசியல் தெரியாத மக்களுக்கு அரசியலை நல்ல அரசியலை செய்யணும் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற துளியளவு எண்ணமும் கிடையாது. மக்கள் வந்து அடிமையா இருக்கணும், அறிவாளியா இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டு இந்த இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் உடனே அவங்க மேல ஏதாவது ஒரு பழியை சுமத்தி அவங்கள குற்றவாளி ஆக்கி அவங்க இருக்கிற தடம் தெரியாம ஆக்குறது. இதுதான் இந்த ரெண்டு பேர்த்தோடைய அரசியல். மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறது அவங்க அப்படி செஞ்சாங்க, இவங்க இப்படி செஞ்சாங்க. அதாவது ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அந்த கட்சி இந்த கட்சியும், இந்த கட்சி அந்த கட்சியும் மேலே பழி போட்டு பழி போட்டு இவங்க நடத்துகிற அரசியலே இதுதான். இந்த கேடுகட்ட அரசியல் என்னைக்கு ஒழிய போதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு சுபிட்சமாக இருக்கும். ஆனால் இதையும் நம்பி இந்த மக்கள் இந்த ரெண்டு கட்சியும் தான் இன்னும் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அந்த நடிகரை எனக்கு பிடிக்கும், இந்த ஆளை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு இந்த தமிழக பாழாப்போன தமிழக மக்கள் வந்து இந்த ரெண்டு கட்சிக்கும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. புதுசாக வர்றவங்க ஏதாவது நல்லது செய்வாங்களான்னா நல்லது செய்கிற ஆள் கண்ணு கெட்டின தூரம் கூட கிடைக்கவில்லை. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் தமிழகத்துக்கு நல்லது செய்யணும்னு தெரிஞ்ச ஒரு ஆள் கூட இது வரைக்கும் கண்ணுக்கு தென்படலை. உங்களுக்கு ஏதாவது தென்பட்டுச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா, கல்வித்தந்தை பி கே மூக்கையா தேவர் அவருக்கு வந்து மணிமண்டபம் அமைக்கணும் அப்படின்னு ஜீவோ பாஸ் பண்ணியிருக்காங்க திமுக அரசு சார்பாக. இது எதுக்கு அப்படின்னா, அந்த பகுதி உசிலம்பட்டி பகுதி மக்களோடைய ஓட்டுகளை வாங்குறதுக்காண்டி தான். இவங்க அதாவது இந்த திராவிடத்தோடைய இதே வந்து எலெக்ஷன் வருது அப்படின்னா எந்தெந்த பகுதிகளில் எந்த மக்கள் ஓட்டு அதிகமாக இருக்கோ அந்த மக்களை கவர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு இவங்களுடைய சூட்சம வேலையே அதான். அது இவங்க செய்கிற சூட்சமம் என்ன அப்படின்னா, ஏதோ மணிமண்டபம் புதுசாக ஒரு புதிய இடத்துல கட்ட போகிறோம் அப்படின்னா அதான் கிடையாது. இவங்க ஏற்கனவே ஆல்ரெடி அவங்க பி கே மூக்கையா தேவரோட ஆரம்பித்து வச்ச கள்ளர் கல்விக் கழகத்தில் இருக்கிற இடத்தையே அங்கே இருக்கிற ஒரு கட்டிடத்தை வந்து அதை தகர்த்து எறிஞ்சிட்டு அதில் இவங்க மணிமண்டபம் கட்ட போகிறாங்க. மணிமண்டபம் ஒரு அரசு கொடுக்கு அப்படின்னா ஒரு அரசுக்கு சொந்தமான ஒரு நிலத்தை ரெடி பண்ணி அதில் இது பண்ணலாம். ஆனால் அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அங்கே மணிமண்டபம் இருக்குது, இப்போ எதுக்கு புதுசாக மணிமண்டபம் கட்டுறாங்க, எங்களுக்கு தேவையான எண்ணற்ற பல இதுகள் வந்து நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட முறையீடுகளை வந்து கொடுத்துருக்காங்க. கடந்த திங்கட்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியரிடம் இந்த மனுவை கொடுத்துருக்காங்க. இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கள்ளர் விடுதிகளின் பெயரை மாற்ற திமுக அரசு வெளியிட்ட அரசாணை 40 திரும்ப பெற வைக்க, அதாவது முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின்கிட்ட வந்து இந்த கள்ளர் விடுதியின் பெயரை வந்து சமூக நீதி விடுதி அப்படின்லாம் மாற்றினாங்க. அதை வந்து தடுத்து நிப்பாட்ட சொல்றதுக்கு அமைச்சர் மூர்த்திக்கோ தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கோ இன்னும் உசிலம்பட்டியில இருக்கிற திமுக உறுப்பினருக்கோ துப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நல்லது எதை செய்யணுமோ அதை செய்யறதுக்கு துப்பு இல்லை. அதாவது அவங்க கட்சியோட மேலிடம் என்ன எடுக்கோ அதுக்கு மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுகவில் அதிமுகவில் இருக்கும் தாட்டியக்கார அரசியல்வாதிகள் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி தேனியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கல்வித்தந்தையின் பெயரை வைத்து காட்டுங்கள். உசிலம்பட்டியில் கல்வித்தந்தையின் பெயரில் சட்ட கல்லூரி கட்டட அடிக்கல் நாட்டுங்கள், உங்கள் காலை தொட்டு கும்பிடுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க கேட்கறது நியாயமான கோரிக்கை. இன்னும் பகுதியில் மக்கள் முன்னேறாமல் இருக்க அடிப்படை தேவைகள் பல இருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு மணிமண்டபம் கட்ட வந்துட்டாங்க, அரசியல் நாடகம் போடுறீங்க அப்படின்னு இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் அந்த பகுதியில வந்து போக்குவரத்து வந்து மிகவும் கம்மியா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நூலகம் கட்டி கொடுக்கலாம், குடிநீர் வசதி, சாலை வசதி, அப்புறம் இந்த விளையாட்டுத்துறையில வந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து விளையாட்டு அரங்கம் ஒன்று கட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி அரசு சார்பாக நீங்கள் கட்டுற கட்டடங்களுக்கு கல்வி தந்தையின் பெயரை வைக்கலாம் அப்படின்னு இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் என்னடான்னா அவரோட இடத்துல அவரு கட்டி வச்சிருந்த கட்டடத்தை தகர்த்துட்டு அதுல நீங்க மணிமண்டபம் கட்டுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இவங்களுடைய கோரிக்கை அப்படின்னு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, டிஎன்டி என்ற ஒற்றை சான்றிதழ், 58 கால்வாய் நிரந்தர அரசாணை, கள்ளர் விடுதிகள் பெயர் மாற்றம் வெளியிட்ட அரசு ஆணை 40 திரும்ப பெற வேண்டும். நமக்கு என்ன தேவை என்று தெரிந்து அதற்கு போராட வேண்டும். அதேபோல் நமக்கு என்ன தேவையில்லை என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். நமக்கு தேவையில்லாத ஒன்றை நம் மீது வலிந்து யாராவது திணித்தால் அது அரசே என்றாலும் ஆண்டவனே என்றாலும் எதிர்த்து நிற்கும் துணிவு வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது நீங்க அரசனா இரு, யாரா இரு, மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சல்யூட் பண்ணுவோம். நீங்கள் எங்களுக்கு கெடுதல் செஞ்சீங்கன்னா நீங்கள் மக்களாட்சி மக்களாட்சின்னு சொல்லிட்டு மக்களையே நீங்கள் வந்து ஒரு அடிமையாக இன்னும் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை எதிர்க்கிறதுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த மக்களை வைத்து ஓட்டுக்காக ஓட்டு வியாபாரம் செய்கின்ற அந்த அந்த பகுதி அரசியல்வாதிகள் வந்து திருந்த வேண்டும். எதுக்கு இந்த பிழைப்பு நடத்துகிறீங்க அப்படின்னு அவங்க வந்து இந்த பெருங்காமநல்லூர் மாயாக்கா மகளிர் நல சங்கம் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க வந்து கரெக்டாக கேட்டிருக்காங்க. அதாவது மக்களை ஒரு மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்காம அந்த மக்களை அடிமையாக வச்சு அவங்களுக்கு தேவையில்லாததை செய்கிற நீங்கள்லாம் என்ன பொழப்பு பொழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த பகுதியில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேருந்து நிலையம் மறுசீரமைப்பு என்ற பெயரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேருந்து நிலையம்னு ஒரு பேருந்து நிலையம் இருந்திருக்கு. அந்த பேருந்து நிலையத்தை வந்து புதிதாக சீரமைக்கிறதுக்காண்டி எடுத்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த இது வந்து இன்னும் வேலை முழுவீச்சாக முடிவடையாமல் மக்களுக்கு வந்து பயன்படாமல் அந்த பேருந்து நிலையம் இருப்பதாகவும், பேருந்துகள் வந்து செல்வதற்கு ஒரு குறுகிய இடத்தில் பேருந்துகள் வந்து செல்வதால இது மக்களுக்கு பெரும் சிரமமாக உள்ளது என்றும், இந்த தீய சக்தி திமுக வந்து 3 ஆண்டுகளாக உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேருந்து நிலையம் மறுசீரமைப்பு என்ற பெயரில் இழுத்தடித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னும், திருமங்கலத்தில் வந்து பேருந்து நிலையம் சில மாதங்களில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு அதில் வந்து அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் என பெயர் பலகையோடு திறக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த பேருந்து நிலையம் வந்து இன்னமும் இழுத்து அடித்து மக்களுக்கு பயன்படாமல் இருப்பது மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானதாக இருக்கு. பேருந்து நிலையத்தின் பெயரை கொண்டு இந்த பேருந்துகளில் பெயர் பலகை அமைக்க வேண்டும். அதாவது பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிறத ஷார்ட்டா பிஎம்டி பேருந்து நிலையம் அப்படின்னு பேர் பலகையோடு பேருந்துகள் வர வேண்டும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு பக்கம் கல்வித்தந்தை மூக்கையா தேவர் கட்டி காத்த கள்ளர் பள்ளி விடுதிகளின் பெயர் மாற்றம், இன்னொரு பக்கம் கல்வித்தந்தை கட்டிய முத்துராமலிங்க தேவர் கல்லூரி புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படாமல் அரசு கையில் உள்ளது. கல்வித்தந்தையின் கண்களான மக்களின் உரிமைகளை பறித்து வரலாற்றை காவு கொடுத்துவிட்டு மற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் தனக்காகவும் தங்கள் பொண்டாட்டி வப்பாட்டி பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்த போது மூக்கையா தேவர் மட்டும் தன் சமூகத்திற்காக சொத்து சேர்த்து வைத்துவிட்டு சென்றார். அந்த சொத்தை ஆட்டையை போட்டு அவருக்கே மணிமண்டபம் கட்டினால் அவர் எதை கலத்தி அடிப்பார் என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். பெருங்காமநல்லூருக்கு உட்பட்ட 50% கிராமங்களுக்கு மாலை 6:30 மணிக்கு மேல் பேருந்தே கிடையாது. ஏதோ சில கிராமங்களுக்கு மினி பஸ் இருந்தது. அந்த மினி பஸ்ஸையும் இலவச பேருந்து என்ற இதை தொடங்கிய காலகட்டத்திலிருந்து மினி பேருந்துகளுக்கு வந்து வருமானம் குறைவாகப்பட்டதால், வருமானமே இல்லாமல் ஆகப்பட்டதால் அந்த பேருந்துகள் வந்து நிறுத்தப்பட்டதால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் அந்த பகுதி மக்கள் வந்து போக்குவரத்துக்கு மிகுந்த சிரமப்படுகிறாங்க அப்படின்னு இந்த மனுவில் குறிப்பிட்டிருக்காங்க. மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு பண்ணுங்க. மக்களாட்சி என்ற போர்வையில் நீங்கள் மன்னராட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் மக்கள் வந்து வருகிற தேர்தலில் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள் என்று சொல்லி, நாட்டில் நல்லவை நடப்பதற்கு மயில் டிவி என்றும் மக்களுடன் இருக்கும். நன்றி, வணக்கம்.